எழுத்தாளர் இந்து அவர்களின் அக்னி கண்ணனின் மிட்டாய் குயில் அத்தியாயம் மூன்று. மா, நான் கோவில் போயிட்டு வந்துடுறேம்மா. மரூன் நிற சுடிதாரில் இரு பக்கமும் பின் குத்திய துப்பட்டாவை சரி செய்தபடி தோள் பையை மாட்டிக்கொண்டு வந்த குழலியை கண்டு முகம் சுளித்தார் பரிமளம். ஏண்டி எத்தனை முறை சொல்றது, கல்யாணம் ஆக போற பொண்ணு லட்சணமா புடவை கட்டின்னு பழகுன்னு. ஆத்துல இருக்கும் போதான் உன் அண்ணங்காரன் சட்டையும் தாவணியும் கட்டிக்கிறேன்னு பார்த்தா கோவிலுக்கு போகும்போதும் இந்த ஜோல்னா பைய எடுத்து மாட்டின்டா நன்னாவா இருக்கு. முகத்தை அஷ்ட கோணலாக்க குழலியின் முகமும் அதே போல்தான் கோணலாகியது. ஏமா எப்ப பாரு புடவை புடவைன்னு ஏலம் போட்டுன்னு இருக்க? நேக்கு வெளியே போகும்போது இதான் கம்ஃபர்டபுளா இருக்கு. நோக்கு பிடிக்கலன்னா கண்ணை முடிக்கோ, நான் போயிட்டு வரேன். தோள் பையை அழுத்தி பிடித்து கொண்டு வாசல் வந்தவளாக டைட் லெகின்ஸுக்கு ஏற்றவாறு மீடியம் சைஸ் ஹில் செருப்பை காலில் மாட்டியவளை முறைத்து நின்றார் பரிமளம். நன்னா வாயை வளர்த்து வச்சுட்டு இருக்க, போற ஆத்துல இப்படியெல்லாம் வாயடிச்சு வச்சுடாத. அவாயில நம்மளை விட பொறுமையும் ஆச்சாரமும் உள்ள குடும்பம் என்றதும் பெருமூச்சு விட்டாள் தேன்குழலி. மா, அவாளே இவ்வளோ கண்டிஷன்ஸ் போடலம்மா. அதுலயும் என்ன கட்டிக்க போறவர் என்ன பேசவே மாட்டேங்கிற, இன்னும் ஸ்ட்ராங்கா பேசுங்கிறார். ஆனா நீதான் என்ன வாயாடின்னு சொல்ற. இதெல்லாம் நன்னா இல்ல பாத்துக்கோ என்றால் அலுப்பாக. ம், உனக்கும் அண்ணனுக்கும் நல்லது சொன்னா பிடிக்காதே. ஆகாசத்தை பாரு, ஆறு மணிக்கு வெயில் நன்னா கொளுத்துது. இதுல போனா கருத்து போயிடுவ, மயக்கம் வரும். இந்தா இந்த கொடையை விரிச்சு பிடிச்சுட்டு பத்திரமா போயிட்டு வா. ஸ்கூட்டியை எப்போ கொண்டு வந்து தருவானோ அது வரைக்கும் இந்த அக்னி வெயில்ல கால் கடுக்க நடந்தா போகணும் போல. இந்தா தண்ணி பாட்டில், தண்ணியை குடிச்சுட்டே இரு, தொண்டையை காய போடாத. புது இடம் புது மனுஷா, யாரோடவும் நம்பி லேசுல பழகாத குழலி. அம்மாவின் இடைவிடாத அட்வைஸில் சரிம்மா சரி என மண்டையாட்டிக்கொண்டே பாவமாக உள்ளே எட்டி பார்க்க அங்க வஸ்திரத்தை இரு பக்கமும் போர்த்தினார் போல தோளில் போட்டுக்கொண்டு என்னம்மா கிளம்பியாச்சா என்றபடி குடுமி ஆட மெதுவாக நடந்து வந்தார் பார்த்தசாரதி. ம், சீக்கிரம் வாங்கோப்பா. நான் என்னவோ தனியா போற மாதிரி இந்த அம்மா ஓவரா அட்வைஸ் செஞ்சு கார்த்தாலேயே காதுல பிளட் வர வச்சுட்டா. இன்னும் செத்த நாள் இங்க நின்னாலும் அவ்வளவுதான். குனிந்த தந்தையின் காதில் கிசுகிசுக்க தலை சாய்த்து ஒட்டு கேட்க முயன்ற பரிமளத்தை கண்டு கமுக்கமாக சிரித்து கொண்டனர் இருவரும். என்ன ரகசியம் அப்பாவுக்கும் மகளுக்கும் என்றார் இழுவையாக. அதான் நீயே ரகசியம்னு சொல்லிட்டியே, இதுக்கு மேல வெளியே சொன்னா அது நன்னா இருக்காது. சரி நீ பார்த்து இரு பரிமளா, முதல் நாள் பெருமாளை பார்த்து சேவிச்சுட்டு குழந்தைய பத்திரமா கூட்டிட்டு வரேன் என்றவராக மகளோடு பேசிக்கொண்டு தெருவில் நடக்க பர்பிள் நிறத்தில் பூ போட்ட குடையில் குழலி மறைந்து போனாள். அதுவரை அவளின் பின் பக்கமும் குயில் போல் கீச்சிட்ட குயிலின் கீச்சு சத்தமும் கேட்டுக்கொண்டு மொட்டை மாடியில் நின்று புஜங்கள் திமிர தம்பிள்ஸ் எடுத்து கொண்டிருந்த ருத்ரங்கனுக்கு இம்முறையும் கானக்குயிலின் முகம் பார்க்க முடியாமல் ஏமாற்றமாக போனாலும் அவளை தேடிச் சென்று வலுக்கட்டாயமாக பார்க்கும் அளவிற்கெல்லாம் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை அவன்.
என்னவோ குயிலின் தித்திக்கும் பேச்சை கேட்டதிலிருந்து அந்த குரலில் ஒரு விதமான ஈர்ப்பு. குழலிசை இனிது, யாழிசை இனிது என்றதற்கு எடுத்துக்காட்டாக ராககீதமாய் கேட்டுக்கொண்டே இருக்க தோன்றும் அளவுக்கு அத்தனை இனிது தேன் குழலியின் குரல். அதற்காக அந்த குரலுக்கு அடிமை சாசனமாய் எழுதி கொடுக்க முடியும்? தாமாக ஒரு பெண்ணை பார்க்க அலைந்து கொண்டு ஓடுவதா? நெவர். ஈகோ தலை தூக்க பெரிதாக பெண்கள் மேல் எல்லாம் விருப்பம் இல்லாதவன் குழலியின் நினைவை அப்படியே விட்டுவிட்டு சம்பவத்திற்கு தயாராக சென்றான் ருத்ரங்கன். அவள் குரலுக்கு மட்டுமல்ல, மொத்தமாக தேன் குழலியின் பாதத்தில் அவனே அடிமையாக போவது அறியாதவனாக. ஒரு காலத்தில் பிரபலமாக இருந்த வெங்கடாஜலபதி திருக்கோவில் கடந்த ஐந்து வருடங்களாக புரோகிதர்கள் யாவரும் இன்றி பக்தர்களின் பக்தியால் மட்டுமே பூஜை புனஸ்காரம் எல்லாம் பெருமாளுக்கு நடைபெற்று வருகிறது அங்கு. அதுவும் நேர்த்தியாக அல்ல, பக்தர்களுக்கு தெரிந்ததை செய்து செல்வர். அவ்வூரைச் சேர்ந்த எந்த குருக்களும் அக்கோவிலின் பொறுப்பை தைரியமாக ஏற்று நடத்த முன்வர மாட்டார்கள். வெளியூரில் இருந்தும் இதுவரை பத்துக்கும் மேற்பட்டோர் வந்தாயிற்று. வந்த வேகத்தில் துண்டை காணோம், துணியை காணோம் என்று ஓடிவிட்டதுதான் மிச்சம். ஏனெனில் அங்கு அடிக்கடி நடக்கும் கொடூர சம்பவங்கள் அப்படி. அது தெரிந்த உள்ளூர் மக்கள் கூட கோவிலுக்கு வருவது அரிதுதான். முக்கால்வாசி எந்த விவரங்களும் அறியாத வெளியூர் ஜனங்கள் மட்டுமே அங்கு வந்து செல்வது வழக்கம். பார்த்தசாரதி இப்போது அக்கோவிலின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டதும் அந்த கோவிலின் நிர்வாகிகளின் எண்ணங்களில் இவரும் பத்தோடு பதினொன்றாகத்தான் ஓடப் போகிறார் என்ற ஏளனம் வந்து போகாமல் இல்லை. தந்தைக்கு உதவியாகவும் பெருமாளை மனதார பிரார்த்திக்க வேண்டியும் அவரோடு வந்திருந்தாள் குழலி. மகளோடு கோவில் படியை மிதித்த பார்த்த சாரதியின் உடல் சிலிர்த்து கண்களை மூடி ஒரு நிமிடம் அசையாமல் நிலைத்த பார்வையோடு உடல் வியர்வையில் குளித்து விரைத்து போய் நின்றவரைக் கண்டு அச்சம் படர, அப்பா என அவர் தோள் உலுக்கி பதட்டமானாள் குழலி. நாராயணா! தலைக்கு மேல் கையெடுத்து கும்பிட்டு வணங்கியவராக, இதோ வந்துட்டேன் நாராயணா, உன்னை சேவிக்கவே எடுத்த பிறவி இதுன்னு உன் சன்னிதானத்துல காலை வச்சதை உணர்த்திட்டியே, இது போதும், இது போதும் சுவாமி, என் ஜென்மம் பூர்ணம் அடைஞ்சிடுத்து. கடவுளை உணர்ந்த நொடி உணர்ச்சி வசம் கொண்ட தந்தையை பலமுறை இப்படி பார்த்து பழக்கம். இருப்பினும் திடீரென்ற அந்த உடல் விரைப்பு அச்சத்தை உண்டு செய்வது இயல்புதானே. முதலில் பெருமாளின் திருவடியில் விழுந்து சரணாகதி அடைந்தவர் நிர்வாகிகளை சந்திக்க வேண்டும் என்பதையே மறந்தவராக வந்ததும் வராததுமாக திருமாலின் பக்தி பாடல்களை ஒலிக்க விட்டு மகளின் துணையோடு கோவிலை கூட்டி சுத்தம் செய்து கழுவி விட்டார். பெரிய பெரிய ரங்கோலி கோலங்களை அச்சில் போட்டது போல குழலியின் கை வண்ணத்தில் வட்ட வட்டமாக கண்களை பறிக்க வண்ண பூமாலைகள் ஒவ்வொரு சுவாமிக்கும் நெருக்கமாக தொடுத்து வைத்தாள். தந்தையை போல்தான் மகளும். பெருமாள் என்றால் அத்தனை பிரியம், பக்தி. பள்ளி படிக்கும் காலத்தில் இருந்தே காலை ஐந்து முதல் ஆறு மணி வரை, மாலை பள்ளி வந்ததும் டியூஷன் போகும் வரை ரங்கநாதனுக்கு சேவகம் செய்ய எங்கிருந்தாலும் ஓடி வந்து விடுவாள். விடுமுறை நாளானால் கையோடு அவளின் தமையனையும் இழுத்து வந்து விடுவாள். விசேஷ நாட்களில் குடும்பம் மொத்தமும் திருமாலின் சன்னதியில் ஆஜராகி விடுவர். பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்குதல், பஞ்சாமிர்தம் பிசைதல், தீர்த்தம் கொடுத்தல், தந்தை இல்லாத போது அண்ணனும் தங்கையும் அர்ச்சகராக மாறி சுவாமிக்கு ஆராதனை காட்டுதல், ஆலயத்தை சுற்றி வந்து அங்கு பக்தர்கள் அழைத்து வரும் பிள்ளைகளோடு விளையாடுதல் என்று குழந்தையில் இருந்து அவள் அதிகம் பார்த்து வளர்ந்த இடம் பெருமாளின் சன்னதியே. அதுவே கல்லூரி தொடங்கி இப்போது இருபத்தி ஐந்து வயது பருவ மங்கையாகியும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. கணிதவியல் பிரிவை தேர்ந்தெடுத்து படித்து பிரபல தனியார் நிறுவனம் ஒன்றில் இரண்டு ஆண்டுகள் கணக்கு வழக்குகளை சரியாக வழங்கும் ஆடிட்டராக பணிபுரிந்து கொண்டிருந்தவள். அண்ணன் வெளியூரில் வேலை மாற்றம் செய்ததில் அப்பாவை போலவே தனது வேலையை தியாகம் செய்துவிட்டு அண்ணன் தான் முதலில் என்று அவன் கைப்பிடித்து வந்த செல்ல தங்கை அவள். விருப்பங்கள் நிறைவேற சுத்த நீரால் இறைவனை குளிப்பாட்டி, சுகம் தர வாசனை எண்ணெய் மற்றும் தேனால் அபிஷேகம் செய்து, பாவத்தை போக்க பஞ்சகவ்யம் அபிஷேகம், செழிப்பை அளிக்க பஞ்சாமிர்தம் அபிஷேகம், மோட்சம் கிட்ட நெய் அபிஷேகம், வாழ்நாள் வளர்ச்சிக்கு பால் அபிஷேகம், மக்கட் செல்வம் பெற தயிர் அபிஷேகம், பயிர் செழிக்க வாழைப்பழ அபிஷேகம், கடனற்ற ஆரோக்கியம் கிட்ட அரிசி மாப்புடி அபிஷேகம், மண்ணுக்கு சீர் சேர்க்க, கோபம் போக்க, ஒழுக்கத்திற்கு மரண பயம் நீங்க மாம்பழம், மாதுளை, நார்த்தை, எலுமிச்சை அபிஷேகம், பகை களைய சர்க்கரை, இன்பங்கள் நல்க இளநீர், நாடாளும் வாய்ப்புக்கு அன்னாபிஷேகம், லக்ஷ்மி கடாட்சம் சேர்க்க சந்தன குழம்பு அபிஷேகம் என முறையான அபிஷேகங்களால் பெருமாளை குளிர்வித்து குங்குமம், மஞ்சள், விபூதி, துளசி மாலை, பாதிரிப்பூ, தாமரை மலர்களால் அலங்கரித்து தீபாராதனை காட்டியபடி வெங்கடாஜலபதியின் நாமங்களை நேர்த்தியாக உச்சரித்து அவர் திருமாலை போற்றிய விதத்தை கண்டு அவரை நேரில் சந்திக்க வந்த நிர்வாகிகளே அசந்து மெய் மறந்து கைகூப்பி நின்று விட்டனர். அடா அடா அடா, என்ன ஒரு பக்தி, என்ன ஒரு நாமம்! அர்ச்சகரே, இத்தனை நாளா நீங்க எங்க இருந்தீங்க? தம்பி உங்களை பத்தி சொல்லும் போது கூட நம்பிக்கை இல்லாம தான் சரின்னு சம்மதிச்சோம். ஆனா நேர்ல வந்து நீங்க பண்ற பூஜை புனஸ்காரங்களை பார்த்த பிறகுதான் தெரிஞ்சுக்க முடிஞ்சது உங்களை விட இந்த எம்பெருமான சேவிக்க யாராலும் முடியாதுன்னு என்ற மூத்த நிர்வாகி பூரித்து போனார். என் அப்பன் பெருமாளை சேவிக்க நேக்கு என்ன கஷ்டம்? என் கடைசி மூச்சு என் உடல்ல இருக்கிற வரைக்கும் இந்த அடியனின் அர்ப்பணிப்பு எல்லாம் என் சுவாமிக்கு தான் என்றார் தங்க விக்கிரகமாக ஜொலிக்கும் கடவுளை கண்டு.
நல்லது சாமி. ஆமா, இது யாரு என்றார் சிரித்த முகத்தோடு அம்மன் சிலை போல அவர் அருகில் நின்றிருந்த குழலியை கண்டு. இது என் பொண்ணு சாமி, பேரு தேன்குழலி. அவர்களிடம் சொன்னவர், பெரியவாளை கும்பிட்டுக்கோ குழலிமா என்றார் மகளிடம். வணக்கம் ஐயா. தேன் குரலில் பணிவாக வணங்கிய குழலியை மிகவும் பிடித்து போனது அவர்களுக்கு. வணக்கம்மா, நல்லா பாட்டு பாடினேன். அம்மா, நீ என்ன வேலை பாக்குற? வீட்டுலதான் இருக்கியா? அவர் மனதில் வேறு கணக்கு போட ஆண்டவன் அவருக்கு முன் போட்டு வைத்த கணக்கு ஏளனம் செய்தது. அவள் பதில் கூறும் முன்பே, இந்த ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு தனியார் நிறுவனத்துல ஆடிட்டரா வேலை செஞ்சா. என் பிள்ளையாண்டானுக்கு வேலை மாற்றல் வந்ததும் வேலையை விட்டுட்டு வந்துட்டா. பரிசுவெல்லாம் போட்டாச்சு. வர தை மாசம் குழந்தைக்கு கல்யாணம் முடிவு பண்ணி வச்சிருக்கோம். பத்திரிக்கை எடுத்துட்டு உங்க ஆத்துக்கு வருவோம். கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துடுங்கோ. அனுபவம் வாய்ந்தவருக்கு தெரியாதா யார் யார் என்னென்ன நோக்கில் பேசுவார்கள் என்று? அப்படிங்களா சாமி என்றவருக்கு முகம் ஒரு நொடி வாடினாலும் ரொம்ப சந்தோஷம். என் பையனுக்கு கூட வரன் பார்த்துட்டு தான் இருக்கேன். எதுவும் சரியா அமையல. உங்க பொண்ணை பார்த்ததோ ஒரு நிமிஷத்துல கனவெல்லாம் கண்டுட்டேன். பரவாயில்ல விடுங்க, உங்க பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா சந்தோஷம்தான் என்றார் உடனே தன் மனதை மாற்றிக் கொண்டவராக. சில பல பொதுவான பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு அந்த நாள் இனிய நாளாக தந்தை மகளுக்கு அமைந்தது. மதியம் போல் நடையை சார்த்தி விட்டு இருவரும் வீடு வரும் வழியினில் சர்ரென வழுக்கிக் கொண்டு வந்து வழிமறித்து நின்ற பைக்கை கண்டு மிரண்டு போயினர் இருவரும். அத்தியாயம் நான்கு. புதிய ட்ரெண்டி மாடல் ராயல் என்ஃபீல்டில் தலையில் ஹெல்மெட்டை கவிழ்த்து கொண்டு கருப்பு நிற சட்டை காக்கி பேண்டில் ஆக்சிலேட்டரை ஸ்டைலாக முறுக்கிவிட்டு கொண்டு திடகாத்திரமான உடல் வாகோடு சட்டென வந்து இறங்கியவனை கண்டு தந்தையும் மகளும் ஒரு நொடி திகைத்தாலும் உடனே அது யாரென கண்டுகொண்டு பார்த்தசாரதி சிரிக்க, அண்ணா என இடுப்பில் கை வைத்து பொய்யாக முறைத்து வைத்தாள் தேன்குழலி. என்னப்பா உங்க அப்பாவை பார்த்துட்டேளா? கிண்டலாக கேட்ட மகனை முறைத்து, அப்பா இல்லடா அபிஷ்டு, அப்பன் என்றார் திருத்தமாக. ரெண்டு ஒண்ணுதான்பா. தலையில் இருந்த ஹெல்மெட்டை கழட்டியவன் கட்டிங் செய்த மென்மையான கேசத்தை சிலிப்பு விட்டு மீண்டும் சரி செய்து புன்னகைத்தான் வெங்கட்ராமன். மாற்றல் வாங்கி வந்த புதிய இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ். உங்ககிட்ட என்னால வாதம் பண்ண முடியாதுடா. ஆமா, நல்லபடியா டியூட்டில ஜாயின் பண்ணிட்டியா? ஆத்துக்கு போய் அம்மாவை பாத்தியா என்றார் பூரிப்பாக. அதெல்லாம் நல்லபடியா டியூட்டில ஜாயின் பண்ணியாச்சுப்பா. அம்மாவை பார்த்துட்டு தான் வரேன். தேனை வண்டியில அழைச்சிட்டு போக என்றவன் பார்வை தங்கையிடம் நிலைத்தது. அவளோ ம் உம் என முகத்தை திருப்பிக் கொண்டு நிற்பதைக் கண்டு மேலும் அவன் அதரம் அழகாய் விரிந்தது. ஆமா வெங்கடா, நீ இவளை ஆத்து கழிச்சுன்னு போ, பாவம் குழந்தை, காலையில இருந்து இன்னைக்கு ஒத்தாசை செஞ்சு களைச்சு போயிட்டா. பரிவாக அவள் தலையை வருடி கொடுத்தார் பார்த்தசாரதி. ஒண்ணு வேண்டாம்ப்பா, இவ்வளவு தூரம் வந்துட்டேன், இன்னும் கொஞ்ச தூரம் தானே, நான் உங்களோடவே நடந்து வந்துடுறேன். ஆடிக்கும் அம்மாவாசைக்கும் ஒரு முறை திடீர் திடீர்னு வந்து போறவா இவாளெல்லாம் நம்பி இருக்க முடியுமா சொல்லுங்கோ. புதிய ஊருக்கு வந்த நாளில் இருந்து அண்ணனை பார்க்காத கோபம் அவளுக்கு. ஏய் தேனு, உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன், டியூட்டில சேர்ந்த கையோட ஒரு திருட்டு கேஸ் வந்துடுத்து, அதை முடிச்சுட்டு நேரா உன்னை பார்க்க ஆத்துக்கு போனேன். நீ இல்லைன்னதும் உடனே உன்னை தேடி ஓடி வந்தேன். அண்ணன் மேல கோபப்படலாமா சொல்லு? பாவமாக கேட்ட தமையனிடம் அதற்கு மேலும் கோபம் கொள்ள முடியாதே அவளால். அச்சோ அண்ணா, நீ சோகமாகாத, நேக்குதான் அது கஷ்டமா இருக்கும். இப்ப என்ன, நான் உன் கூட வரணும் அவ்வளவுதானே, வா போலாம். அப்பா நீங்க அப்படியே காத்தாட நடந்து வாங்கோ. இத்தனை நேரமும் தந்தையோடு ஒட்டி கொண்டு இருந்தவள் எங்கிருந்தோ குதித்த அண்ணனை கண்டதும் கட்சி மாறிவிட தந்தைக்கு உண்டான பொசசிவ் அவரிடம். குதிரை போன்ற வண்டியில் ஒருவர் கூட குந்த முடியாத சீட்டின் பின்னால் இரு பக்கமும் கால் போட்டு அமர்ந்து கொண்டு தந்தைக்கு பாய் என கை அசைக்க, கழுத ஆத்துக்கு தானே வருவ, அப்போ உன்னை பாத்துக்கிறேன் என்று செல்லமாக மகளை திட்டி, வெங்கடா குழந்தைய பார்த்து கூட்டின்னு போ என்றிட அவருக்கு தலை அசைத்து மிதமான வேகத்தில் வண்டியை செலுத்தினான் வெங்கட்ராமன். இருபத்தி ஒன்பதை தொட்ட அக்ரஹாரத்து வாலிபன். சாம்பார், தயிர், தேங்காய், பால் சாதம் என சைவ உணவுகளை உட்கொண்டு மினுமினுப்பாக இருப்பவன். ஊட்டச்சத்து மிகுந்த பயிர் வகைகள், காய்கறிகளை உண்டே பலமான உடல்வாகை கொண்டு கிடைக்கும் நேரங்களில் உடற்பயிற்சியை மேற்கொண்டு உடலை ஃபிட்டாக வைத்திருப்பான். நேர்மையான போலீஸ் அதிகாரி, எந்த ஒரு தீய பழக்க வழக்கங்களும் இல்லாதவன். தங்கைக்கு திருமணம் முடிந்த பிறகுதான் தனக்கு திருமணம் என ஸ்ட்ரிக்டாக கூறிவிட்டான். ஆனால் திருமணம் ஆகிவிட்டால் தங்கையை பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுமே என்று கிருஷ்ணாவோடு பரிசம் போடும் போதே ஏதேதோ சாக்கு சொல்லி எட்டு மாதங்களுக்கு திருமணத்தை தள்ளி போட்டு விட்டான் கேடி. தங்கைக்கு திருமணமும் ஆக வேண்டும், ஆனால் அவளை பிரியாமலும் இருக்க வேண்டும் என்று இரண்டு மனதாய் பரிதாபமாக அலைமோதினான். அதுக்கு ஒரே ஆத்துலதான் பொண்ணு மாப்பிள்ளை எடுக்க முடியும் நொடித்துக் கொள்வார் பரிமளம். ஒரே ஆத்துலையா, இந்த ஐடியாவும் நன்னா இருக்கே என்ற யோசனையோடு நிறைய இடங்களில் தங்களை போன்ற பாசமான அண்ணன் தங்கையை தேடி அலைய, ஒன்று மாப்பிள்ளையை பிடித்தால் பெண்ணை பிடிக்கவில்லை, பெண்ணை பிடித்தால் மாப்பிள்ளையை பிடிக்கவில்லை. ஒரு கட்டத்தில் சோர்ந்து போய் அமரும் வேளையில் மின்னலாக வந்து நின்றான் கிருஷ்ணராமலிங்கம். தஞ்சையை சேர்ந்தவன். குழலி வேலை பார்த்த நிறுவனத்தில் ஹெச்ஆர் ஆக பணிபுரிகிறான். குழலியை காண ஒரு தலை காதலில் விழுந்தவன். அவளிடம் தன் காதலை உரைக்க பயந்து போன மாமி தனது போலீஸ் அண்ணனை துணைக்கு அழைத்து வந்துவிட்டாள். வெங்கட் கிருஷ்ணாவின் முதல் சந்திப்பே சச்சரவில் தான் தொடங்கியது. நீ எப்படிடா என் தங்கச்சியை லவ் பண்ணலாம் என்று வெங்கட்டும், ஏன் உன் தங்கச்சினா எவனும் லவ் பண்ணக்கூடாதா என்ற கிருஷ்ணாவும் நடு வீதியில் சட்டையை பிடித்து கொண்டு சண்டையிட்டு கொண்ட காட்சியை கண்டு மாமி பெண் பயந்துதான் போனது. வெங்கட் ஒரு காவலன் என்ற பயமெல்லாம் இல்லாமல் மீண்டும் மீண்டும் குழலியை வட்டமடித்த கிருஷ்ணாவை கண்டு எரிச்சலாவான். ஆனால் அவனுக்கு எதிர்மறையாக தனக்காக தன் அண்ணனிடம் அடி உதை வாங்கியும் தன் பின்னால் வருகிறாரே என்ற அச்சம் இருப்பினும் நாளடைவில் அவனை பார்த்தால் தோன்றும் ஒருவித கூச்சத்தில் தங்கையின் கன்னங்கள் இரண்டும் சிவந்து போவதை அண்ணனாக அவன் கண்டுகொண்டான். அடுத்து என்ன, தங்கையின் விருப்பமே தன் விருப்பமும் என்ற கொள்கை கொண்டவன். கிருஷ்ணாவின் அப்போதைய நல்ல நேரமோ என்னவோ, அவனை பற்றி விசாரித்ததில் அவனும் பிராமணன், நல்ல குடும்பத்து பிள்ளை, மது மாது சிகரெட் எதுவும் இல்லாத அக்மார்க் தயிர் சாதம் என்று தெரிந்ததும் இரு குடும்பங்களுக்கும் மன சஞ்சலங்கள் இன்றி பரிசம் போடப்பட்டது. தங்கையை உடனே பிரிய மனமில்லாமல் திருமணத்தை தள்ளி போட்டு அப்போதைய வில்லனாய் வெங்கட் செய்த குளறுபடி வேலையால் நாளை ஒரிஜினல் வில்லன் என்ட்ரியாகி தங்கையின் வாழ்க்கை அதல பாதாளத்தில் தொங்கும் நிலை வரும் என்று தெரியாமல் போனதோ. காலையில் சம்பவத்திற்கு சென்றவன் சம்பவம் செய்ய வேண்டிய ஆளை தேடி அலைந்து எங்கும் கிடைக்காமல் வெறிகொண்டு போனவனாக வியர்வையில் குளித்து உக்கிரமாக நின்றிருந்த ருத்ரங்கனை கண்டு மதனின் உடல் நடுங்கி போனது. அண்ணையா, நாம போட வரோம்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் எங்கேயோ எஸ் ஆயிட்டான், அப்புறமா அவனை பாத்துக்கலாமே. ஒவ்வொரு வார்த்தையும் ஒன்னும் பாதியுமாக உடைந்து வர தீப்பொறி தெறிக்க சுள்ளென கன்னம் எரிந்ததில் அண்ணையா அலறி இருந்தான் மன்மதன். டே கெளுப்பு, உன்னை எதுக்கு என் கூடவே வச்சிருக்கேன்? எனக்கு புத்தி சொல்லவா, இல்ல நான் சொல்ற வேலையை செய்யவா? மிருகமாக மாறி உருமியவனை கண்டு அவனோடு இருந்த பத்துக்கும் மேற்பட்ட அடியாட்களும் மிரண்டு பின்னால் நகர்ந்தனர். நீ நீ சொல்ற வேலையை செய்யத்தான் அண்ணையா. தொண்டை அடைத்து போனது. ஒரு வார்த்தை தவறுதலாக வெளியேறினாலும் தேகக்கூட்டை விட்டு உயிர் வெளியேறுவது உறுதியாயிற்றே. உக்கிர முகம் கனியாமல் ஆட்களை எல்லாம் ஒரு பார்வை பார்த்து கை கடிகாரத்தை திருப்பி பார்த்தவனாக, இன்னும் அரை மணி நேரம் டயம், அதுக்குள்ள கை மீறி போனவன் அதே இடத்துல என் கண்ணு முன்னாடி நிக்கணும், இல்ல நீங்க எவனும் உயிரோட நிக்க மாட்டீங்க. அவன் சொல்லி முடிக்கவில்லை. அதற்குள் சிட்டாக ஆளுக்கு ஒரு பக்கம் தலை தெறித்து ஓட துவங்கி இருந்தனர். சொன்னது போலவே முப்பதாவது நிமிடம் நாட்டை விட்டே தப்பித்து போக இருந்தவனை கண்டுபிடித்து இழுத்து வந்தவர்கள் கோட் சூட்டில் நடுங்கிய சேவலாக மரண பயத்தில் முகம் வெளிறிய நிலையில் ருத்ரங்கனின் காலடியில் ஆவேசமாக தள்ளப்பட்டிருந்தான் வளர்ந்து வரும் தொழிலதிபரின் மகன்.
ரங்கா, ரங்கா பிளீஸ் ரங்கா, இவங்க கிட்ட என்ன கொல்ல வேண்டான்னு சொல்லு, என்ன காப்பாத்து. அந்த பொண்ணு தெரியாம காதலிச்சிட்டேன், இனிமே அந்த பொண்ணு பக்கம் என் நிழல் கூட படாது. நான் இந்த ஊரை விட்டே ஓடிடுறேன் ரங்கா, பிளீஸ் என்னை விட்டுட சொல்லு. எப்படி எல்லாமோ கெஞ்சி பார்த்தான். ஆனால் விதி உனக்கு அவ்வளவுதான்டா ராசா என டைம்லைன் போட்டு கொஞ்சி ருத்ரங்கனின் அடுத்தடுத்த துப்பாக்கி குண்டுகள் நெற்றியில் மொய் வைத்து அன்போடு அழைத்து கொண்டது. ரத்தம் படிந்த துப்பாக்கி முனையை முகத்திற்கு நேரே திருப்பி பார்த்து நீண்ட விரலால் வழித்தெடுத்து நாவில் வைத்து ருசி பார்த்தான் ரத்தம் குடிக்கும் ராட்சசனாய். ரங்கா, பணம் கொடுத்த மற்றுமொரு தொழிலதிபர் முன் வந்தார் நடுக்கமாக. கண்கள் மூடி ரத்தத்தை சுவைத்தவனாக சில நிமிடங்கள் ஆன பிறகு ஆர்ப்பாட்டமின்றி கண் திறந்தான். சொல் என்ற பார்வையின் பொருளோடு. ரொம்ப நன்றி ரங்கா. என் ஸ்டேட்டஸுக்கு கீழே இருக்கிறவன் எல்லாம் என் பொண்ணை காதலிக்கிறதா? அதுவும் என் பொண்ணை இழுத்துட்டு ஓட பிளான் பண்ணிட்டான் ராஸ்கல். அதான் என் கௌரவத்தை காப்பாத்திக்க வேற வழி இல்லாம உன்னை தேடி வர வேண்டியதா போயிடுச்சு. சொன்ன மாதிரியே வேலையை முடிச்சிட்ட, நன்றி ரங்கா என்றார் மகளின் மனதை பற்றி எல்லாம் கவலைப்படாதவராய். ஓ நன்றி யாருக்கு வேணும்? எவன் எவளை காதலிச்சு ஓடி போக முடிவெடுத்தா எனக்கு என்ன வந்துச்சு? எனக்கு தேவை சம்பவம், அதை சிறப்பா முடிச்சாச்சு. என்ன ஒண்ணு, பார்ட்டி தான் கொஞ்சம் ஆட்டம் காட்டிடுச்சு. அதுக்கு பேசுனதை விட எக்ஸ்ட்ரா அமௌண்ட் மதன் கிட்ட கொடுத்து அனுப்பு. தெனாவட்டாக இறுக்கமான பதிலால் அவர் வாய் அடைத்தவன் மிச்சம் மீதி துப்பாக்கி முனையில் படிந்திருந்த இரத்த கரையை அவரின் கோட்டில் துடைத்து இடுப்பில் சொருகியவன் காவி நிற வேஷ்டியை பின்னங்காலால் எக்கி எடுத்து அதன் நுனியை பிடித்தபடி முன்னால் நடந்து காரில் ஏறி பறந்து விட்டான். ஆ என வாய் பிளந்து பார்த்தவரின் மோவாயை மூடிவிட்ட மதன், பாடியை டிஸ்போஸ் பண்ணிட்டு வரோம் சாரே, அதுக்குள்ள துட்டை எண்ணி வைங்க, வேடிக்கை அப்புறம் பாத்துக்கலாம். நக்கல் அடித்து விட்டு பாடியோடு அகன்றான் மன்மதன். இன்னும் எங்க போனாங்க அந்த பசங்க? இன்னும் ஆத்துக்கு வராம? நடந்து வந்து அவ அப்பாவே ஆத்துக்கு வந்துட்டார். ரெண்டு மணி நேரம் ஆயிடுத்து, பொழுதே சாஞ்சிடுத்து. வண்டியில வரேன்னு சொன்னதுங்களே இன்னும் காணலையே. எங்க போய் ஊரை சுத்திட்டு இருக்காளோ? கண்டதையும் வாங்கி திங்காம ஆச்சாரமா வந்தா சரி. அந்தி மாலை நேரத்தில் வாசலை சுத்தம் செய்து மஞ்சளும் வேப்பிலையும் கலந்த தூய்மையான நீர் தெளித்து கோலப்பொடியோடு வெளியே வர ருத்ரங்கனின் கார் அவன் வீட்டின் முன்பு வந்து நின்றது. அடடே அம்பி செத்த நில்லுங்கோ என்ற மாமியின் மம்மிக்கு அப்படி என்ன அவன் மீது கிரஷோ? சும்மா அம்பி தும்பின்னு அமைதியா அவன் பாட்டுக்கு போறவன் பின்னாடி ஓடிட்டு இருக்கு. காரில் இருந்து இறங்கி வீட்டிற்குள் செல்ல போனவன் பரிமளத்தின் அழைப்பில் கண்கள் இடுங்க நின்றான் ருத்ரங்கன். ஏன் தம்பி நீங்க தனியாவா இருக்கேள்? வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், கூட பொம்மநாட்டி யாரும் இருக்கிற மாதிரி தெரியலையே.
பிரசவத்துக்கு பிறந்தாத்துக்கு போயிருக்காளா என்ன? ஏன் கேக்குறேன்னா, எங்க ஆத்துல யாரும் இல்லாதச்சே பேச்சு துணைக்கு ஒருத்தரும் இல்லாம நாலு சுவத்தை விரிச்சு பார்த்து நேக்கு ஆத்துல தனியா இருக்கவே போர் அடிக்கிறது. உங்க ஆத்துல பொம்மநாட்டி இருந்தா அவளோட பேசிட்டு இருக்கலாமோன்னு அதான் கேட்டேன். மண்டு மாமி வாண்டடாக போய் வாங்கி கட்டிக்கு பாக்குறாளே. எமடிகாரு என்ன கேட்ட? புருவம் உயர்த்தியவனுக்கு சில பேச்சு வார்த்தைகள் புரியாமல் இரும்பு குரலால் காரில் சாய்ந்து அவன் கேட்டிருக்க, அது இரும்பா இல்ல துருப்பிடித்த துரும்பான்னு மாமி எங்கே கண்டுகொண்டது? அட யாரு அடிக்கல அம்பி, இது உங்க காரு தான், யாரு இல்லன்னது? உங்க ஆத்துல உள்ள பொம்மநாட்டி எங்கேன்னு கேட்டேன். அழுத்து கொண்டார் அவன் காரை பார்த்து. இப்போதே கண்ணை கட்டியது அவனுக்கு. பத்தடி தூரத்தில் அவன் வருவது தெரிந்தாலே அலறி அடித்து ஓடும் கூட்டத்தை பார்த்தே பழகியவனுக்கு எந்த ஒரு அச்சமும் இல்லாது இத்தனை தைரியமாக அவனிடம் பேசும் மாமியை கண்டு எரிச்சல் ஆனாலும் சீரான பார்வையால் அவரை எதிர்கொண்டவனாக, நாக்கு கல்யாணம் ஆகல என்றான் உடைந்து போன ஒன்று கூட்டிய தமிழில். அச்சோ ஏண்டாம்பி, நோக்கு ஏதாவது ஜாதகத்துல தோஷம் கீஷம் இருக்கோன்னோ? ஒண்ணு பண்ணு, நாளைக்கு கார்த்தால நீ பிறந்த ஜாதகத்தை எடுத்துட்டு எங்கிட்ட கொடு. எங்க ஆத்துக்காரர் நன்னாவே ஜாதகம் பாப்பார். உனக்காக ஃப்ரீயாவே பார்க்க சொல்றேன். தோஷம் இருந்தா அதுக்கான பரிகாரத்தை முடிச்சுண்டு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ. நேக்கும் அப்படியே பேச்சு துணைக்கு ஆள் கிடைச்சுன்ற மாதிரி இருக்கும். நோக்கும் கல்யாணம் நடந்துடும். எப்படி என் ஐடியா என்றவாறு கலகலவென சிரித்த மாமிக்கு அது கவலை. ஆனால் அவனுக்கு மாமியின் பாஷைதான் கவலை. அவன் பதில் சொல்லாமல் கை முஷ்டி இறுக நின்றிருந்த போதே, ஐயோ வேண்டாம் அண்ணா பிளீஸ் விட்டுடு அம்மா என தெருமுனையில் இருந்து சிரித்து கொண்டே கத்தியபடி ஓடி வந்த தேன்குழலியும், ஏய் நில்லுடி வாளு, என் பைக் டயரை பஞ்சர் செஞ்சுட்டு தப்பிக்கவா பாக்குற? கையில சிக்கினா உன்னை ஒரு வழி பண்ணாம விட மாட்டே பாரு. அவளை துரத்தி கொண்டு ஓடி வந்த வெங்கட்டையும் ருத்ரங்கனின் கண்கள் அழுத்தமாக கூர்ந்தன. மம்மியே மாமியை மாட்டிவிட காரணகர்த்தாவாக அமைஞ்சிருத்தே. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.